Hello viewers, இந்த வீடியோ Leh Ladakh சீரீஸ் பற்றின ஃபஸ்ட்டு வீடியோ. இதில் லேல நம்ம எங்கே பைக் ரெண்டல் எடுக்கலாம், அதை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாம் என்ன அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சிக்க போகிறோம்.
और
பைக் ரெண்டல் பற்றி யூடியூப்பில் வீடியோஸ் எதுவும் சரியாக எங்களுக்கு கிடைக்காததுனால இந்த வீடியோ மற்ற எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கணுங்கிறதுக்காக போட்டிருக்கோம்.
हम डबल सर्विस करता है, बाइक भी करता है और वॉशिंग करता है, एक देता है। हम सर्विस करता है प्रॉपर ताकि आपको बीच रास्ते में
பைக் ரெண்டலுக்காக நிறைய கடைங்களை பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் இங்கே வந்தோம். இங்கே நல்ல ரீசனபிள் ப்ரைஸில் எங்களுக்கு ரெண்டலில் கிடைச்சிது பைக்கு.
ஒரு நாளைக்கு 1600 ரூபா, 3 நாளைக்கு 3600. Classic Royal Enfield with helmet.
With helmet, yes.
ஹெல்மெட்டோட சேர்த்து. Knee guard, okay.
नहीं कर भी दे दूंगा।
Knee guard, gloves.
Gloves check करता हूँ, if I have available I will give it to you, no problem.
20,000
20 above 20,000, but bike was like we well maintenance, you know.
above. New bike,
It's same like new bike.
new tyre, new bike.
Yeah, tire condition is good one.
Bike rent எடுக்கிறதுக்கு முன்னாடி செக் பண்ணி வாங்கிக்கணும்.
इसलिए इंजन का ताकि कुछ ना हो, इसलिए हम क्या करते हैं, सर्विस करके देता है ताकि बीच रास्ते में आप भी ना फंसे।
டயர்ஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கணும், என்ஜின் நல்லா இருக்கா அப்படின்றதையும் ஓட்டி பார்த்து தெரிஞ்சுக்கணும்.
Okay, and another one thing, if you stuck in middle of the road, like puncture हो गया, उसके लिए आपको एक रोड साइड असिस्टेंट है नुब्रा में।
நம்ம பைக் எடுத்துகிட்டு போகும்போது வழியில் பங்க்சர் ஆனாலோ இல்லை ஏதோ ப்ராப்ளம் ஆயிடுச்சு வண்டியில் அப்படின்னா என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டோம். அவங்க வந்து அதுக்கு நாங்கள் நம்பர் கொடுக்குறோம், நீங்கள் எங்களை காண்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தேவையான ஹெல்ப்பை நாங்கள் பண்ணி கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னாங்க.
दूसरा आप चाहो तो फ़ोन कर लो, मैं कहीं कोई जॉब वाला जा रहा है, कोई बाहर, तो मैं उसको फ़ोन करके मैं आपको हेल्प करने के लिए दूंगा। Do for you is 1100,
மறுநாள் கிளம்ப போகிறதா இருந்தால் முதல் நாளே வந்து பைக்கை பார்த்து செக் பண்ணி புக் பண்ணி வச்சுட்டு மறுநாள் வந்து எடுத்துக்கலாம்.
3300.
YouTuber இதை பார்த்து இன்னும் கஸ்டமர் வருவாங்க உங்களுக்கு.
ये यूट्यूबर है, he will post your thing.
अच्छा नहीं, 1100 वाला पोस्ट मत करो <laughs> क्योंकि अभी आपको मैं 1100 दे रहा हूँ, ठीक है, अभी तक मैंने नहीं दिया, आपको चेक करने तो।
இந்த ஷாப் வந்து லே மார்க்கெட்லேருந்து ஒரு 1 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்கும். கூகுள் மேப்பில் ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம். இவங்க ரொம்ப நல்ல ஃப்ரெண்ட்லியான அப்ரோச்சோடு நமக்கு பைக்கு கொடுத்தாங்க. இவங்களோட சர்வீஸ் ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்டரியாக இருந்தது. அந்த ஆஃபீஸ்க்கு பக்கத்துலேயே கராஜ் இருக்குது இவங்களோடது. அங்கேயும் போய் பார்த்தோம். நிறைய பைக்ஸ் இருந்தது. நாங்கள் தேவையான பைக்கை செலக்ட் பண்ணி சூஸ் பண்ணி வச்சுட்டு மறுநாள் வந்து எடுத்துக்கிட்டோம். இங்கே வந்து எல்லா பைக்கும் சர்வீஸ் பண்ணுறாங்க.
This is the new one, which now अभी हम करते हैं ये ऑनलाइन 1500.
அதையெல்லாம் நம்ம நேர்லேயே பார்க்க முடியும். நமக்கு எந்த பைக் வேணுமோ அதை சூஸ் பண்ணிக்கலாம்.
Okay, this all bike
1500.
1500.
1500 per day, and that's the new one. This is the new one, 24 model.
New one 24.
Yeah, we sell this like 2800 per day.
2800.
2800. Yes.
There's the Xpulse.
Hero Hero Plus.
Hero Xpulse, yes, 1500.
1500.
Yes, and this also 1500.
KTM.
KTM.
390.
Yes, is now all the bikes are <clears throat> get ready. After like everyone doing a work.
How much this? Three?
One, no, this is 250.
One. One.
250 cc.
250. 250 cc.
Yeah, 1500.
1500.
Yes.
Chrome.
Scram is 1500.
1500.
Yes.
This is your garage.
Yeah, this is garage.
Oh. All repairs, oil change.
All repair, oil change, everything. Because we will give tomorrow is booking.
Oh, okay, okay.
That's why.
All services.
Go. This is the head mechanic.
Ah, head mechanic.
Yes.
Your name?
Sanjin.
Sanjin.
Sanjin sir.
<laughs>
I forgot to introduce him. Yeah.
Hello, sir.
Brake pad changing.
हाँ, brake pad change कर।
Okay, okay.
नया नया लगा रहा हूँ अभी।
Ah, you are owner. Name?
Chinle.
Chinle. Thank you.
Long ride போகிறதுக்காக ராயல் என்ஃபீல்டு கிளாசிக்கும் லோக்கல் ரைட்ஸுக்கு சுசுக்கி ஆக்சஸும் எடுத்தோம். ரெண்டு வண்டியுமே சூப்பர் கண்டிஷனில் இருந்தது. ரெண்டலுக்கு ஏதாவது டாக்குமெண்ட்ஸ் நம்மக்கிட்டேருந்து கேட்பாங்களா அப்படின்னா டிரைவிங் லைசன்ஸ் கேட்டு அந்த நம்பரை அவங்க லெட்ஜரில் நோட் பண்ணி வச்சுக்கிறாங்க.
முன்னாடி நம்பர் பிளேட் இருக்காங்க, பரவாயில்ல, என்னன்னு தெரியலங்க ஓட்டலாம்.
நம்ம ஃபோன் நம்பர் அதெல்லாம் கொடுக்க வேண்டியிருக்கும். ஆனால் டிரைவிங் லைசன்ஸை நம்மக்கிட்டே ரிட்டர்ன் பண்ணிடுறாங்க, வாங்கியெல்லாம் வச்சுக்கிறது இல்லை. லேல பைக் ரெண்டல் எடுக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறோம். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை அழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்த லே Ladakh சீரீஸில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.